அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்று கற்கண்டு பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வல்லினம் எங்கெங்கெல்லாம் மிகுது அப்படிங்கிறதுக்கான விதிகளை பற்றி இந்த பாடத்துல நாம தெரிஞ்சுக்க போறோம். வல்லினம் மிகுமிடங்கள்னா முதல்ல என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். இரண்டு சொற்கள் இருக்கு. அந்த இரண்டு சொற்களையும் சேர்த்து எழுதும்போது வருமொழி முதல்ல பாத்தீங்கன்னா காலையோ சா த ப இந்த நாலு வல்லெழுத்துக்கள்ல தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா அந்த ரெண்டு சொல்லும் சேரும்போது இடையில சில நேரங்கள்ல மிகும், சில நேரங்கள்ல மிகாது. அப்போ வல்லினம் மிக வேண்டிய இடத்துல மிகுத்தி எழுதாம போனாலோ அல்லது மிகாம இருக்க வேண்டிய இடத்துல மிகுத்தி எழுதினாலோ பொருள் மாறுபடும். அதற்கான எடுத்துக்காட்டு ஒண்ணு கொடுத்திருக்காங்க பாருங்க. வாணன் வேலை கொடுத்தான் அப்படின்னா என்ன பொருள்? வாணன் என்பவன் வேலினை கொடுத்தான், வேல் என்று சொல்லக்கூடிய ஆயுதம் கருவியை கொடுத்தான், அந்த பொருள் வருது. அதே வேலை பக்கத்துல இக்கு போடலைன்னா என்ன பொருள்னு பாருங்க. வாணன் வேலை கொடுத்தான், வேலை என்று சொல்லக்கூடிய தொழில் இருக்கு இல்லையா, அந்த வேலையை கொடுத்தான் அப்படின்ற பொருள் வருது. ஆக இக்கு போட்டா ஒரு பொருள் கொடுக்குது, இக்கு போடாட்டி வேறொரு பொருளை கொடுக்குது. அதனால தான் எங்கெங்க வல்லினம் மிகணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது முக்கியமா இருக்கு. இந்த வல்லெழுத்துகள் பாத்தீங்கன்னா க ச த ப இது நாலும் வருமொழியில வரும். வருமொழினா ரெண்டாவதா சொல்லு இருக்குல்ல, அது அது தொடங்குறது பாத்தீங்கன்னா க ச த ப வரிசையில தொடங்கும். அந்த வரிசையில இருந்துச்சுன்னு சொன்னாக்கா இப்போ நிலைமொழியில இருக்கக்கூடிய சொல் இது ரெண்டும் சேரும்பொழுது இடையில மெய்யெழுத்துகள் தோன்றும். அதைத்தான் வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எந்தெந்த இடங்கள்ல வல்லினம் மிகுது அப்படிங்கிறத நாம தொடர்ந்து வரக்கூடிய எடுத்துக்காட்டுகள் மூலமாகவும் விதிகள் மூலமாகவும் நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவது எடுத்துக்காட்டு பாருங்க. அச்சட்டை இந்த காலம் எத்திசை எந்த பணம். நீங்க சொல்லி பாருங்களேன். அச்சட்டை அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவோம்? ஆள்காட்டி விரலை இப்படி சுட்டி காட்டுவோம். அச்சட்டை அப்படின்னு என்னது? சுட்டெழுத்துன்னு அர்த்தம். ஆ என்ற சுட்டெழுத்து. இச்சட்டை அதுவும் சுட்டெழுத்து தான். அப்ப ஆ இ என்று சொல்லக்கூடிய சுட்டெழுத்துகளுக்கு பின்னாடி காச தப தொடர்ந்து வந்துச்சுன்னா அதுக்கேத்த மாதிரி வல்லினமை போடணும். ரெண்டாவது இந்த காலம், அந்த காலம், இந்த காலம், இது வந்து சுட்டெழுத்து கிடையாது, சுட்டு பெயர்னு சொல்லுவாங்க. சுட்டு பெயர்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது எத்திசை. எத்திசைன்னு கேட்கும் போது என்ன ஆகுது? நம்ம கையை இப்படி கேள்வி கேட்கிற மாதிரி இப்படி கையை என்ன பண்ணுவோம், எல்லா விரல்களையும் மடக்கிக்கிட்டு கேள்வி கேட்கிற மாதிரி வச்சுப்போம். அது என்ன வினா எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரே ஒரு எழுத்து தானே இருக்கு, ஏங்கிற எழுத்து ஒரே ஒரு எழுத்து தான், அதனால அது வினா எழுத்து. ஏ என்ற வினா எழுத்தை தொடர்ந்து வல்லினம் மிகும். அடுத்தது எந்த பணம், அது வினா எழுத்து கிடையாது, வினாச்சொல். ஏன்னா அது பொருளோடு இருக்குது இல்லையா, அதனால வினாச்சொல். ஆக சுட்டெழுத்துக்கு பின் வல்லினமிகும், சுட்டு பெயர்களின் பின் வல்லினமிகும், வினா எழுத்தின் பின் வல்லினமிகும், வினா சொல்லின் பின் வல்லினமிகும். இதுதான் முதல் எடுத்துக்காட்டு. ரெண்டாவது கதவை திற.
தகவல்களை திரட்டு, காட்சியை பார். நம்ம சொல்லும் போதே அந்த இடத்துல ஒற்று வரும்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா கதவு திற அப்படிங்கும்போது இத்து போடக்கூடாது. ஆனா கதவை திற அப்படிங்கும்போது ஐ என்பது அந்த இடத்துல வருது பாருங்க, வெளிப்படையா தெரியுது பாருங்க. ஐனா தனியா ஐன்ற எழுத்து மட்டும் தெரியாது, வை அப்படிங்கிறதும் ஐ வரிசையில தானே வருது. அதனால கதவை திற, தகவல்களை திரட்டு, இதுல எல்லாம் பாருங்க வை, லை, யை இதெல்லாம் வெளிப்படையா வருது. அப்படி வந்துச்சுன்னா அது இரண்டாம் வேற்றுமை உருபுன்னு சொல்றாங்க. இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வர்றதுனால அந்த இடத்துல இடையில ஒற்று சேர்க்கணும். ஏன்னா திறங்கிறது தீ தா வரிசை வருதா, அப்ப அதுக்கேத்த மாதிரி இத்து போடணும். தகவல்களை திரட்டு, திரட்டுங்கிறது தா வரிசையா, அதனால இத்து போடணும். காட்சியை பார், பா வரிசை வருது, அதனால இப்பு போடணும். ஆக இந்த ரெண்டாவதா எந்த சொல் இடம் பெற்றிருக்கோ அதுக்கு ஏற்றாற் போலதான் நாம எந்த வல்லினமை போடணுமோ அதை நாம போட்டுக்கணும். அடுத்த எடுத்துக்காட்டுக்கு போலாம். முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். இப்ப நான் சொல்லும் போது அந்த கு அப்படிங்கிறது அழுத்தி வருது பாருங்க. அப்படி வரும்பொழுது அது நான்காம் வேற்றுமை உருபு கு வெளிப்படையா வருது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஐ வெளிப்படையா வந்தா வல்லினமிகும் சொன்ன மாதிரி இதுக்குள்ள என்ன வருது, கு அப்படிங்கிற எழுத்து வெளிப்படையா வருது. ஆக இது நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வர்றதுனால இந்த இடத்துல வல்லினம் மிகும். அடுத்தது நான்காவதா ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க. எனக் கேட்டார், வருவதாக கூறினார். இது சொல்லும் போதே நல்லா தெரியுது அந்த இடத்துல ஒற்று மிகும்னு. எனக் கேட்டார், அப்போ எனங்கிற சொல் உருபு அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு பக்கத்துல வல்லினம் மிகும். அதே மாதிரி ஆக அப்படிங்கிறது வந்துச்சுனாலும், இப்ப வருவதாக தாக தானே இருக்கு, நீங்க ஆகன்னு சொல்றீங்களேன்னு சொல்லக்கூடாது. இது ஆகன்றது தனியா வராது, மற்ற சொற்களோட சேர்ந்து தான் வரும். வருவதாக, அப்ப ஆகன்னு வருது பாருங்க, பிரிச்சா அந்த இடத்துல ஆகன்றது வரும், ஆனா மற்ற சொற்களோட சேர்ந்து தான் வரும். ஆக வருவதாக அப்படின்னு இருக்கு இல்லையா, அது பக்கத்துல என்ன பண்ணணும், வல்லினம் அங்க மிகும். அடுத்தது இப்போ இதெல்லாம் என்ன சொல்ல வராங்க, இந்த விதிகள்லாம் நாம சொல்லி பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிரும். ஒண்ணு மரபு, பட்டறிவு இதெல்லாம் இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி சொற்களை ஒலித்து பார்த்தும் நம்ம என்ன பண்ணலாம், வல்லினம் எங்க மிகுது எங்க மிகாது அப்படிங்கிறதுக்கான எளிய வழிமுறைகளை நாம தெரிஞ்சுக்கலாம். மேலும் சில வல்லினம் மிகும் இடங்களை பற்றி கொடுத்திருக்கிறாங்க, இந்த விதிகளையும் சேர்த்து நம்ம பார்த்துக்கலாம். அதற்கு, இதற்கு, எதற்கு இதெல்லாம் பாருங்க. அதற்கு சொன்னேன், அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய். அந்த அதற்கு, இதற்கு, எதற்குன்ற சொற்கள் வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து இரண்டாவது இன்னொன்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. இனி தனி, இனி காண்போம், தனிச்சிறப்பு. இனி தனி அப்படிங்கிற சொல் வந்துச்சுன்னா அது பக்கத்துல வல்லினம் மிகும். அது போல அடுத்த எடுத்துக்காட்டு மிக பெரியவர், மிக என்ற சொற்களை தொடர்ந்து என்ன ஆகும், வல்லினம் மிகும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க.
அடுத்த எடுத்துக்காட்டுக்கு போலாம். எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எண்ணு பெயர்கள்னா என்னது? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துன்னு என்றோம்ல, இதுதான் எண்ணு பெயர்கள். இந்த எண்ணு பெயர்களையே எட்டு பத்து, எட்டுங்கிற சொல்லை அடுத்து வல்லினம் மிகும். அதே போல பத்துங்கிற சொல் இந்த எண்ணு பெயரை தொடர்ந்து வல்லினம் மிகும். மற்ற எதுக்குமே வல்லினம் மிகாது. இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் வல்லினம் மிகும். எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை, பத்து கூட்டல் பாட்டு பத்து பாட்டு. ஏன்னா இது வந்து குற்றியலுகரத்துல வரும். அது வேறொரு பாடத்துல நீங்க புரிஞ்சுப்பீங்க. இதை பொறுத்த மட்டும் எட்டு பத்து அப்படிங்கிற சொற்களை தொடர்ந்து வல்லினம் மிகும். ஏன்னா இதெல்லாம் என்னது? எண்ணு பெயர்கள்ல வருது. அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழினா என்னது? ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும், ஆனா அதுக்கு பொருள் இருக்கும். எடுத்துக்காட்டு தீ பிடித்தது, பூ பந்தல். இந்த தீ பூ இதெல்லாம் என்னது? ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு, ஆனா இதுக்கு பொருள் இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா இதுக்கு தொடர்ந்து வரக்கூடிய சொல்லு காசா தாப வரிசையில வந்துச்சுன்னா இடையில ஒற்று போடணும். இதுதான் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. அடுத்த எடுத்துக்காட்டுக்கு போலாமா? அடுத்த எடுத்துக்காட்டு கூவா குயில் ஓடா குதிரை. இது பாருங்களேன், கூவா குயில் முதல்ல ஏன் இப்படி வருது மாறுச்சுன்னா, இது கூவாத குயில் தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த தாவை வந்து எடுத்துட்டு நம்ம எழுதுவோம் கூவா குயில். கூவாத குயில் தான் வரணும், ஆனா அந்த தா போயிடும். அந்த தா போச்சுன்னா ஈறு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஈறு ஈறு இல்லைங்க, ஈற்றெழுத்து இல்லை. ஈற்றெழுத்து இல்லாதால ஈறு கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கூவும் குயிலுக்கு எதிர்ச்சொல் தான் என்னது? கூவா குயில். அப்ப எதிர்மறை பொருளையும் கொடுக்குதா? ஈறு கெட்டு போச்சு, எதிர்மறை பொருளை கொடுக்குது. இதுக்கு அடுத்தது பெயர் சொல் வேற வருது பாருங்க. குயிலுங்கிறது என்னது? பெயர் சொல். கூவா கூட்டல் குயில் என்ன வரும்? கூவா குயில். அந்த இடையில என்ன வருது? இக்கு வரும். ஏன் இக்கு வருது? இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த த கூவாதால த போயிடும், கூவாத த போயிடும். இந்த குயிலுங்கிறது பெயர் சொல்லு, கூவாங்கிறது எதிர்ச்சொல்ல கொடுக்குது. ஆக ஈறு கெட்டு போச்சு, எதிர்மறை பொருளை கொடுக்குது, அதை தொடர்ந்து பெயர் சொல் வருது. இதுக்குதான் என்ன இலக்கண குறிப்பு? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த மாதிரி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இடையில வல்லினம் மிகும். அடுத்த விதிக்கு போலாமா? வன்தொட குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். வன்தொட குற்றியலுகரம்னா என்ன அப்படின்னா கு, சு, டு, து, பு, ரு. இதுதான் இதுதான் வன்தொட குற்றியல். இந்த சொற்கள்ல இந்த எழுத்துல முடிஞ்சிச்சுன்னா அது என்னது? வன்தொட குற்றியலுகரம். இதுக்கு முன்னாடி பாருங்க, காசாட தாபரல இருக்கும் எழுத்துகள். அதாவது காசாட தாபரம்னா என்னது? கா வரிசையில எது வேணா வரலாம். அடுத்த விதிக்கு போலாம். வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். அதாவது கேட்டுக்கொண்டான், விற்று சென்றான். இதுல பாருங்க, டூ கேட்டுல என்ன இருக்குது? டூக்கு முன்னாடி இட்டுங்கிற வரிசை இருக்கு. காசாட தாபர வரிசையில இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா வன்தொடர் குற்றியலுகரங்கள், அதாவது கேட்டு விற்று. இதுல பாருங்க, டூல கேட்டுல டூ முடியுது, விற்றுல ரூல முடியுது. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து எதுல இருக்குது? கேட்டு இட்டுல இருக்குது, விற்றுல இருல இருக்கு. இது போன்று ஆஹ் வல்லின மெய்கள் இந்த இடத்துல வரும். அதுதான் வன்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. அதாவது இறுதி எழுத்து கூசூடு தூபூருல முடியணும், அதுக்கு முன்னாடி எழுத்து இக்கு இச்சு இத்து இட்டு இருன்னு இருக்குல்ல, அதுல வந்திருக்கணும். அப்படி வந்திருந்துச்சுன்னா மட்டும்தான் அது வன்தொடர் குற்றியலுகரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு அடுத்ததா வரக்கூடிய சொற்கள் என்னவாகும்? காசா தபல தொடங்குச்சுன்னா அங்க இதுக்கு அப்புறம் வரக்கூடியதுல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கான விதி என்னன்னா வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணரும் பொழுது வல்லினம் மிகும். அடுத்த விதிக்கு போகலாமா? அடுத்ததாக அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார், ஓடி போனார். ஆடல என்ன இருக்குது? அகர வரிசையில இருக்குது. ஆட என்ன என்ன ஓசை கேக்குது? ஆங்கிற ஓசை கேக்குது. ஆட. ஓடி போனார், ஓடியில என்ன இருக்கு? டி இருக்கு. அப்போ அது ஈ ஓசையில முடியுது. ஆ ஓசையில முடிஞ்சாலும் சரி, ஈ ஓசையில முடிஞ்சாலும் சரி, இதை தொடர்ந்து வினை வந்துச்சு அப்படின்னா அது என்னது? வினை எச்சங்கள் வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகும். அடுத்த விதிக்கு போகலாம். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்னா I all கு இன் அது, அதாவது அதுங்கிற உருபானது இடையில வந்துச்சுன்னா அதான் என்னது? ஆறாம் வேற்றுமை தொகை. இப்போ புலித்தோல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். புலித்தோலை வந்து நாம வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா புலியினது தோல்னு பிரிக்கலாம். புலிக்கும் தோலுக்கும் இடையில என்ன இருக்கு? அதுங்கிற அந்த வேற்றுமை உருபு இடையில இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா அது ஆறாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகை வந்துச்சுன்னா அங்கு வல்லினம் மிகும். அடுத்த விதிக்கு செல்லலாம். திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். திசை பெயர்கள் மொத்தம் நான்கு இருக்கு. என்னது? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இந்த நான்கு திசைகள்லையும் கிழக்குக்கும் வடக்குக்கும் மட்டும், கிழக்குங்கிற சொல்லுக்கு அடுத்தது காசா தபல வரிசையில் தொடங்குச்சுன்னா அங்க வல்லினம் மிகும். அதே மாதிரி வடக்குங்கிற சொல்லை தொடர்ந்து காசா தாப வரிசையில சொல்லு வந்துச்சுன்னா அங்க வல்லினம் மிகும். மேற்கும் தெற்கும் வராது. மேற்கும் தெற்கும் வரக்கூடாது. மற்ற இரண்டு திசை பெயர்களை தொடர்ந்தும் வல்லினம் மிகும். எட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இதுக்கு எடுத்துக்காட்டு மல்லிகை பூ கொடுத்துருக்குறாங்க. இந்த பாருங்க, மல்லிகை பூல மல்லிகை அப்படிங்கிறது சிறப்பு பெயர்.
பூங்கிறது என்னது? பொது பெயர். மல்லிகைங்கிற சிறப்பு பெயர், பூங்கிறது பொது பெயர். ஆக ஒரு சிறப்பு பெயரும் ஒரு பொது பெயரும் இருக்கும் பொழுது அது என்னது? இரு பெயரிட்டு பண்பு தொகை. இது போன்று வந்துச்சுன்னா மல்லிகைக்கும் பூவுக்கும் நடுவுல இப்பு போடணும். அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. சித்திரை திங்கள்னு கொடுத்துருக்காங்க. சித்திரைங்கிறது என்னது? சிறப்பு பெயர். திங்கள்ங்கிறது பொதுவான பெயர். திங்கள்னா மாதம், திங்கள்ங்கிறது பொதுவான பெயர். ஆக இந்த சிறப்பு பெயருக்கும் பொது பெயருக்கும் இடையில் வல்லினம் மிகும். சித்திரை திங்கள் அப்படின்னு வரணும். அடுத்தது உவமை தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தாமரை பாதம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து தாமரை போன்ற பாதம் வருது. அந்த போன்ற போலங்கிற உருபு இடையில மறைஞ்சு வருது. அதனால இது என்னது? உவமை தொகை. தாமரை போன்ற அல்லது போல அப்படின்னு இடையில வர்றதுனால என்ன பண்ணணும்? இது வந்து உவமை தொகையில வரும். அதனால இதுக்கு இடையில ஒற்று மிகும். அடுத்த விதி என்னன்னா உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். மா, சால, உரு, தவ, நனி, கூர், கழி, தட, குழ இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் உரிச்சொல் தொடர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உரிச்சொற்கள். இந்த சொற்களின் பின் வல்லினம் மிகணும் மொத்தமா கொடுக்கல, இதுல சில சொற்கள் தான் கொடுத்துருக்காங்க. சாலங்கிற சொல்லை தொடர்ந்து வல்லினம் மிகும். தவங்கிற சொல் உரிச்சொல் தொடர், அதுவும் வல்லினம் மிகும். தடங்கிற சொல்லை தொடர்ந்து வல்லினம் மிகும். குழங்கிற சொல், இந்த நான்கு சொற்களையும் கொடுத்திருக்காங்க. இந்த நான்கு உரிச்சொல்லை தொடர்ந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு சால பேசினார், தவச்சிறிது, தடக்குழல். அடுத்த தலைப்பு தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு நிலாச்சோறு கொடுத்திருக்காங்க. நிலா, நீ என்பது தனிக்குறில். இதை தொடர்ந்து ஆகாரம் வந்திருக்கணும். நிலாங்கிறது என்னது? லாங்கிறது ஆகார எழுத்து. ஒரு குறில் எழுத்து முதல்ல வரணும், அடுத்தது ஒரு ஆகாரம் வரணும். குறிலோடு ஆகாரம் வந்துச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து வல்லினம் மிகும். அதே போல இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. கனா கண்டேன். காங்கிறது குற்றெழுத்து, தனிக்குறில். இதை தொடர்ந்து நா என்று சொல்லக்கூடிய ஆகாரம் வந்திருக்கு. அப்படி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இதை தொடர்ந்து வல்லினம் மிகும். இறுதியாக ஒரு எடுத்துக்காட்டு, இதோட இந்த பாடம் முடியுது. கடைசியா என்ன விதி கொடுத்திருக்காங்க அப்படின்னா வாழ்க்கை படகு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வாழ்க்கையாகிய படகு, படகாகிய வாழ்க்கை, இதுவா அதுவானே சொல்ல முடியாது. வாழ்க்கை போன்ற படகா படகு போன்ற வாழ்க்கையானே சொல்ல முடியாம ரெண்டு ஒண்ணுன்னு சொல்றதுதான் உருவகம். இது போன்ற உருவகத்துல வரும்போது இடையில வல்லினம் மிகும். அது போல அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு உலக பந்துன்னு கொடுத்திருக்காங்க. உலக பந்து, இதுல உலக அப்படிங்கிறது பந்துங்கிறது, இது ரெண்டுத்துக்கும் இடையில என்னது? இது ரெண்டுத்தையும் உருவகமா சொல்லியிருக்காங்க. அதனால இதுக்கு இடையில என்ன வரும்? இப்புங்கிற அந்த வல்லெழுத்து மிகும். இந்த பாடத்துல நாம எந்தெந்த இடங்கள்ல வல்லினம் மிகும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல எல்லா விதிகளும் கொடுக்கப்படல. கொடுத்திருக்கிற விதிகளை நாம ஓரளவுக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாலே முடிந்த வரைக்கும் நம்ம பிழை இல்லாம எழுதலாம். இது இல்லாம பல விதிகள் இருக்கு. இருந்தாலும் குறைந்தபட்சம் இந்த விதிகள் இல்லாத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பிழை இல்லாம முடிந்த வரைக்கும் நம்மளால எழுத முடியும்னு சொல்லி இந்த பாடத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள். ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கும் அனுப்புங்கள்.